தாளியானம் செய்யலாமா? இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதோடு சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம் ரெண்டையும் லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கை நிறைய பூண்டு நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு நறுக்கி வச்சுருக்க பூண்டில் ஒரு ரெண்டு மூணு பூண்டை மட்டும் நச்சு விட்டு இந்த சின்ன வெங்காயத்தோட போட்டுக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதோடு சேர்த்துட்டு கறியையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பக்கெட் என்ன பண்ணுறீங்கன்னா பொரி அரிசி மாவு, ஓகேங்களா, ஒரு அரை டம்ளர் பொரி அரிசி, ஒரு ஒரு ஸ்பூனு மிளகு ரெண்டையும் நுணுக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கறியை நல்லா போட்டு வதக்கிட்டு இந்த பொடியையும் போடணும். இதெல்லாம் லாஸ்ட்டில், அதனால் கறி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு தக்காளியை அந்த கறியோடு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இந்த பக்கெட்டு கறி நல்லா ரெண்டு விசில் மூணு விசில் அடித்து வெந்ததும் ஒரு அரை டம்ளரில் அந்த பொரியரிசி மாவு நுணுக்கி வச்சுருக்கோம்ல, பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, சாதா அரிசி இடியாப்பம் சுடுவோம் இல்லையா, அந்த அரிசி மாவு ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் கலந்து விட்டு அதில் ஊற்றணும். ஓகேங்களா? லாஸ்ட்டாக ரெண்டு மூணு விசில் இறக்குனதுக்கப்புறம் அந்த பொடியரிசி மாவையும் ஊற்றிட்டு கடைசியாக மல்லித்தூள், முழு மல்லியை தூள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அரைச்சி விட்டு வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து வச்சுருக்கோம்ல பூண்டு, அந்த பூண்டையும் நச்சு விட்டு மல்லித்தூளோட சேர்த்து போடுங்க. ஆனால் அப்போ ஒரு மணம் வருமே, அவ்வளோ ருசியாக இருக்கும், அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இதை இடியாப்பம், இட்லி, சோறு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப இதாக இருக்கும். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.